ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவர் என் ஆத்துமாவிற்கே. ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவர் என் ஆத்துமாவிற்கே. ஆசிகள் அருளும் ஆனந்த நந்தமாய், ஆசிகள் அருளும் ஆனந்த நந்தமாய், ஆண்டவர் இயேசு போலாரும் இல்லையே. இயேசுவல்லால், இயேசுவல்லால்.
கடவுளுடைய படைப்பிலே மனிதனை படைக்கும் பொழுது கடவுள் படைத்த எல்லாவற்றையும் ஆண்டு கொள்வதற்கு மனிதனுக்கு பலத்தையும் கொடுத்தார், அதிகாரங்களையும் கொடுத்தார். அதே போலவே இந்த உலகத்தில் இருக்கிற ஆவிகளின் பேரிலே அதிகாரம் செலுத்துவதற்கு, ஆவிகளை அடக்கி ஆளுவதற்கு மனிதனுக்கு மனித ஆவியினுடைய பலம் போதாது. இந்த மனித ஆவியினுடைய பலத்தோடு கூட கர்த்தரின் ஆவியினுடைய வல்லமைகளையும் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமைகளையும் மனிதனுக்கு கொடுத்தார். ஆனால் பிறப்பிலிருந்து அல்ல. மனிதன் வளர்ந்து அவன் வாழ்க்கை நடத்தும் பொழுது, கர்த்தரை தேடும் பொழுது, கர்த்தரோடு கூட ஜீவிக்கும் பொழுது அவனுக்குள்ளாக இருக்கின்ற எண்ணங்கள், மனிதனுக்குள்ளாக இருக்கின்ற சிந்தனைகள், அவனுக்குள்ளாக இருக்கின்ற நல்ல பழக்க வழக்கங்கள், அவனுக்குள்ளாக இருக்கின்ற ஆற்றல்கள், பிறப்பிலிருந்தே இருக்கின்ற ஆற்றல்கள் என்று ஒன்று உண்டு. அந்த பிறப்பிலிருந்து இருக்கின்ற ஆற்றலோடு கூட சிலருக்கு தலைமுறை தலைமுறை கடவுளுடைய வேலையை செய்வதிலே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதிலே அவர்களுக்கு பிறப்பிலிருந்தே ஒரு ஆற்றல் உண்டு. இந்த ஆற்றலோடு கூட கர்த்தர் தன்னுடைய ஆவியை கொண்டு வந்து மனித ஆவியோடு கூட இணைக்கிறவராக இருக்கிறார். மனித ஆவியும் கர்த்தரின் ஆவியும் ஒன்றாக இணையும் பொழுது மனிதனுக்குள்ளாக இருக்கின்ற ஆவியுடைய பலம் பலுகுகிறது, பெருகுகிறது. தாவீது சொல்லுவார், உம்முடைய ஆவியின் பலத்தாலே ஒரு சேனைக்குள்ளாக பாய்ந்து போவேன் என்று சொல்லுவார். உம்முடைய ஆவியின் பலத்தாலே இந்த மதில்களை நான் தாண்டுவேன் என்று சொல்லுவார். ஆவிக்குரிய பலத்தை குறித்து, அந்த பராக்கிரமத்தினுடைய வல்லமைகளை குறித்து தாவீதும் அறிந்திருந்தார், அநேக ஊழியக்காரர்களும் அறிந்திருந்தார்கள். இயேசுடைய ஊழிய காலங்களிலே இயேசு வீதியிலே நடந்த பொழுது அவருடைய நிழல் பட்டு அநேகர் சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
இயேசு வாழ்ந்த காலத்திலே அவருடைய வார்த்தையின் மூலமாக அநேகருக்கு நன்மைகள் கிடைத்தது. அவர் பேசின அந்த பிரசங்க வார்த்தைகளிலே ஒரு வல்லமைகள் புறப்பட்டு சென்றது. இந்த வல்லமைகள் எங்கிருந்து புறப்பட்டு வந்தது? அவருடைய சரீரத்திற்குள்ளாக, அவருடைய ஆன்மாவுக்குள்ளாக, அவருடைய ஆவிக்குள்ளாக இருந்த அவர் பெற்றுக்கொண்ட அந்த கர்த்தரின் ஆவியானவர், அந்த பரிசுத்த ஆவியானவர் வார்த்தைகளாக கடந்து செல்லும் பொழுது தீராத வியாதிகள் எல்லாம் விடுதலை கிடைத்தது. ஓடாத பிசாசுகள் எல்லாம், மறைந்திருந்த பிசாசுகள் எல்லாம் வெளியே வந்து கூக்குரலிட ஆரம்பித்தது. இயேசுவை யார் என்று சாட்சி சொன்னார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு செய்த அற்புதங்கள், அதிசயங்கள், ஊழியங்களை பார்த்து கொண்டிருந்த சீடர்களுக்குள்ளாக ஒரு விதமான ஆசைகள் தானாகவே வர ஆரம்பித்தது. இந்த ஆசைகள் என்பது சீடர்களுக்கு மாத்திரமல்ல, எல்லா மனிதனுக்குள்ளாக அந்த ஆசைகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. படிக்கும் பொழுது, வேலை செய்கின்ற இடத்திலிருந்து என்னுடைய எஜமானை போல நான் வர வேண்டும், என்னுடைய மூத்த ஊழியக்காரனை காட்டிலும் நான் பெரிய ஊழியங்களை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை எல்லா ஆண்களுக்குள்ளாக, எல்லா பெண்களுக்குள்ளாக அந்த ஆசை என்பது மறைந்திருக்கிறது. சிலர் இந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக மற்றவர்களை கொன்று அவர்கள் அதிபதிகளாக, அவர்கள் ராஜாக்களாக, அவர்கள் சேனைகளுடைய தலைவர்களாக, ஒரு நாட்டினுடைய சீமாட்டிகளாக, சீமான்களாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்தார்கள். இயேசுவின் காலத்திலே இயேசு சீடர்களுக்கு சில அதிகாரங்களை கொடுத்தார். எப்படிப்பட்ட ஒரு அதிகாரங்கள் என்று சொன்னால், நீங்கள் போய் வியாதிஸ்தர்கள் மீது கைகளை வையுங்கள், வியாதிஸ்தர்களுக்கு சுகங்களை கொடுங்கள், பிசாசுகளை துரத்துங்கள் என்கின்ற ஒரு அபிஷேகத்தின் ஆவிக்குரிய அதிகாரங்களை கொடுத்து அவர்களை ஊழியத்திற்கு அனுப்பினார். இது ஒரு நல்ல விஷயம்தான். நீண்ட நாட்களாக காத்திருந்த சீடர்களுக்கு இது ஒரு நற்செய்தி. அது உள்ளத்திற்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இவர்கள் போய் சில நன்மைகளை செய்தார்கள். சிலருக்கு வியாதியிலிருந்து சுகம் கொடுக்கப்பட்டது, சிலருக்கு பிசாசின் பிடியிலிருந்து விடுதலைகள் கொடுக்கப்பட்டது. ஆனால் சில இடத்திலே தோல்விகளையும் இவர்கள் கண்டார்கள். இந்த தோல்விகள் வந்த இடம் எந்த இடம் என்று சொன்னால், இவர்களால் அடையாளம் கண்டு கொள்ள முடியாத சில ஆவிகள். ஊழியக்காரர்களாகி நாம் பகுத்தறிந்து யாராவது ஜெபத்திற்கு வருகிறார்கள் அல்லது நாம் யாருக்காவது ஜெபிக்க செல்லுகிறோம் என்று சொன்னால், அல்லது சொந்த பிரச்சனைக்காக நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய சபைக்காக நாம் ஜெபிக்கிறோம் என்று சொன்னால், சபைக்குள்ளாக என்ன பிரச்சனை இருக்கிறது, சபைக்குள்ளாக இருக்கின்ற மனிதனுக்குள்ளாக என்ன விதமான ஆவிகள் கிரியை செய்கிறது என்பதை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். நான் எனக்காக ஜெபிக்கிறேன் என்று சொன்னால் எனக்குள்ளாக எது தடையாக இருக்கிறது, எனக்குள்ளாக எப்படிப்பட்ட ஆவிகள் இருந்து என்னை ஜெபிக்க விடாமல், ஊழியம் செய்ய விடாமல், மற்றவர்களுக்கு உதவி செய்ய விடாமல் எப்படிப்பட்ட ஆவிகள் தடை பண்ணுகிறது என்பதை நாம் ஆராய்ந்து அறிந்து ஆவியானவருடைய உதவியோடு கூட நாம் அறிந்து கொண்டால், கேட்டு தெரிந்து கொண்டால், அந்த குறிப்பிட்ட ஒரு பலவீனத்திற்காக, குறிப்பிட்ட ஒரு ஆவிக்காக, குறிப்பிட்ட அசுத்த ஆவியை மேற்கொள்ளுவது மிக மிக சுலபமான ஒரு காரியம். எனக்குள்ளாக பிரச்சனை இருக்கிறது, என்னுடைய ஊழியத்திலே தடைகள் இருக்கிறது, அது யாரால் வருகிறது, எப்படிப்பட்ட ஆவி இந்த ஊழியங்களை தடை பண்ணுகிறது என்பதை நான் அறிந்து கொள்ளாமல் என் ஊழியம் நன்றாக வளர வேண்டும், நான் நல்ல ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஓயாமல் ஜெபித்துக் கொண்டே இருந்தால் அந்த ஜெபத்திற்கு முடிவு ஒரு பதில் இருக்காது. மாற்குவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நான் வாசித்து பார்க்கலாம்.
இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று.
இவனை கொல்லும்படிக்கு அந்த வாலிபனை அநேக முறை நெருப்பிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று.
தண்ணீரிலும்
தகப்பன் சொல்லுகிறான், தன் வீட்டிலே நடக்கிற தன்னுடைய மகனுக்கு நடக்கிற சம்பவம், பிசாசு அவனுக்குள்ளாக இருக்கிறது. அந்த பிசாசு என்னுடைய மகனை சில முறை நெருப்பிலே தள்ளிவிடுகிறது, சில முறை தண்ணீரிலே தள்ளிவிடுகிறது. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஒன்று தற்கொலையினுடைய ஆவி. அநேகர் தங்களுக்குள்ள இருக்கின்ற பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியாமல், செய்த தவறை மறைக்க முடியாமல், தப்பிக்க முடியாமல், ஒன்று தங்களுக்கு தாங்களே நெருப்பு வைத்து கொளுத்திக் கொள்வார்கள். இது தற்கொலையை தூண்டுகின்ற ஒரு விதமான ஆவி. இரண்டாவது தண்ணீர். சிலர் தற்கொலை செய்து கொள்வதற்காக ஆற்றிலே போய் குதித்து விடுவார்கள், அல்லது கிணற்றிலே போய் குதித்து விடுவார்கள், அல்லது சமுத்திரத்திலே போய் தற்கொலை செய்து கொள்வார்கள். இதுவும் ஒரு விதமான தற்கொலையினுடைய ஆவிதான். அது தகப்பனுக்கு தெரியவில்லை, என்னுடைய மகனை தற்கொலையினுடைய ஆவி துரத்தி கொண்டே இருக்கிறது என்று சொல்லி இயேசுவிடத்தில் அவன் சொல்லும் பொழுது இயேசு அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார். இந்த பையனுக்குள்ளாக இருக்கின்ற பிரச்சனை எந்த வயதிலிருந்து இருக்கிறது என்று கேட்பார்.
தகப்பன் சொல்லுவான், சிறு வயதிலிருந்தே இது இருக்கிறது என்று சொல்லுவான். சிறு வயது என்று சொன்னால் 3 அல்லது 4 வயதிலிருந்தே பிசாசு அவனை துரத்தி கொண்டிருக்கிறது. இது எங்கிருந்து வந்தது? தாயினுடைய தலைமுறையிலிருந்து வந்ததா? தகப்பனுடைய தலைமுறையிலிருந்து வந்ததா? சில குடும்பங்களிலே இப்படிப்பட்ட தற்கொலையினுடைய ஆவிகள் சில வாலிப பிள்ளைகளை, குடும்ப ஸ்திரீமார்களை துரத்தி கொண்டிருக்கிறது. இவர் இந்த மகனை இயேசுடைய சீடர்களிடத்திலே அழைத்து வருவார். 18ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கலாம்.
அது அவனை எங்கே பிடித்தாலும்
அது அவனை எங்கே பிடித்தாலும்
அங்கே அவனை அலைக்கழிக்கிறது.
அலைக்கழிக்கிறது.
அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமல் போயிற்று என்றார்.
உம்முடைய சீஷரிடத்திலே கேட்டேன், அவர்களால் கூடாமல் போயிற்று என்று சொல்லுவார். இந்த தகப்பன் இயேசுவிடத்திலே ஒரு குறை சொல்லுவான் சீடர்களை பற்றி. என்னுடைய மகனை பிடித்திருக்கிற பிசாசை விரட்டும்படியாக உம்முடைய சீடர்களிடத்திலே நான் அழைத்து வந்தேன், அவர்களால் கூடாமல் போயிற்று. என் மகனுக்குள் இருக்கின்ற அந்த பிசாசை உம்முடைய சீடர்களால் விரட்ட முடியவில்லை என்று அங்கே குற்றப்படுத்துகின்ற ஒரு தகப்பனை நாம் பார்க்கலாம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்குள்ளாக இருக்கின்ற ஒரு அபிஷேகம் என்பது இயேசுடைய அபிஷேகமும் இயேசுவை அனுப்பின பிதாவின் ஆவியானுடைய வல்லமையும் ஒன்றாக இருந்தது. ஆனால் இயேசு அனுப்பின சீடர்களுக்குள்ளாக இருந்த கர்த்தரின் ஆவியானுடைய அபிஷேகம், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினுடைய அபிஷேகம் இந்த ஆவியை மேற்கொள்ள முடியாமல் போனதற்கு காரணம் என்ன? இன்றைக்கும் அநேக சபைகளுக்குள்ளாக அநேக ஊழியக்காரர்களால் மேற்கொள்ள முடியாத சில ஆவிகள், பலம் உள்ள ஆவிகள், சில ஊழியக்காரர் வார்த்தைகளுக்கு பயப்படுவது கிடையாது. சில ஊழியக்காரர்கள் கட்டளைகளை கொடுக்கும்போது அந்த ஆவிகள் சிலருடைய சரீரத்திலிருந்து வெளியே வருவதும் கிடையாது. ஆனால் இயேசு அவனை என்னிடத்திலே அழைத்து வாருங்கள் என்று சொன்ன பொழுது இயேசுவிடத்திலே அவனை அழைத்து வருவார்கள். இயேசுவிடத்திலே அழைத்து வரும் பொழுது இயேசு அங்கே ஒரு வார்த்தையை சொல்லுவார். ஊமையும் செவிடுமான ஒரு ஆவி. சீடர்களுக்கு இந்த வாலிபனுக்குள்ளாக இருக்கின்ற ஆவி எப்படிப்பட்ட ஆவி என்பதை அறியாமல் இருந்திருந்தார்கள், பகுத்தறிவு இல்லாமல் இருந்திருந்தார்கள், அடையாளம் கண்டு கொள்ள முடியாமல் இருந்தார்கள். இயேசு அந்த ஊமையும் செவிடுமான ஆவியை பார்த்து அதட்டினார். ஊமையும் செவிடுமான ஆவியை இவனை விட்டு வெளியே போ என்று சொல்லுவார். தகப்பன் கண்டது அது ஒரு நெருப்பிலே தள்ளுகிறது அல்லது தண்ணீரிலே தள்ளுகிறது, இது இரண்டு தான். தகப்பன் கண்டது சிறு வயது முதற்கொண்டே இந்த போராட்டம் என் குடும்பத்தில் இருக்கிறது, இவ்வளவு. ஆனால் இயேசு கண்டது எந்த விதமான ஆவி அவனுக்குள்ளாக இருக்கிறது என்பதை இயேசு அறிந்ததினாலே, இயேசு உணர்ந்து கொண்டதினாலே, அந்த அடையாளங்களை கண்டு அந்த ஆவியினுடைய குணங்களை சொல்லி, ஆவியினுடைய வல்லமைகளை சொல்லி அதட்டி அவனுக்கு விடுதலை கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஜெபிக்கலாம், தவறு ஒன்றும் இல்லை. நாம் மற்றவர்களுக்கு ஜெபிக்கும் பொழுது மற்றவர்களுக்கு நன்மைகள் பிறக்க வேண்டும். அவர்கள் எந்த பிரச்சனைக்காக வந்தார்களோ அந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு தீர்க்கப்பட வேண்டும். அதுதான் இயேசுடைய ஒரு ஊழியமாக இருக்கிறது. ஊழியக்காரர்களாகி நாம் நமக்காக ஜெபிக்கும் பொழுது, மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, மற்றவர்களுக்குள் இருக்கின்ற ஆவியினுடைய கிரியைகள் என்ன? எதினால் இந்த குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ளாக சண்டை? எதினால் இந்த வாலிப பிள்ளைகள் சபைக்கு வருவது கிடையாது? எதினால் இவர்கள் சபைக்குள்ளாக சபையுடைய வேலைகளை செய்வது கிடையாது என்பதை நாம் அடையாளம் கண்டு கொண்டு அந்த அடையாளங்களினுடைய அதிகாரங்களை மேற்கொண்டால் நாம் மற்றவர்களுக்கு ரட்சிப்பை இலவசமாக உடனடியாக கொடுக்க முடியும் என்பதை தான் இங்கே இயேசு சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக லூக்காவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கலாம்.
அவர்களில் ஒருவன் சத்தமிட்டு, போதகரே, என் மகனை கடாட்சித்தருள வேண்டும் என்று
என் மகனை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான்.
வேண்டிக் கொள்கிறேன். அவன் எனக்கு ஒரே பிள்ளையா இருக்கிறான்.
அவன் எனக்கு ஒரே பிள்ளையாக இருக்கிறான்.
ஒரு ஆவி அவனை பிடிக்கிறது.
ஒரு ஆவி அவனை பிடிக்கிறது.
அப்பொழுது அலறுகிறான்.
அப்பொழுது அலறுகிறான்.
அது அவனை நுரைத்தள்ளி, அலைகழித்து, அவனை கசக்கின பின்பு,
அது அவனை நுரை தள்ளி, அலைக்கழித்து, அவனை கசக்கின பின்பு,
அவனை விட்டு நீங்குவது அரிதா இருக்கிறது.
அவனை விட்டு வெளியே போவது கடினமாய் இருக்கிறது என்று சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முதலிலே பேசிய தகப்பன் இரண்டு காரியங்களை சொல்கிறார். ஒன்று, நெருப்பு தண்ணீரிலே தள்ளுகிறது என்று சொல்கிறார். இங்கே இந்த தகப்பன் சொல்லுவது என்னவென்று சொன்னால், ஒரு ஆவி அவனை பிடிக்கிறது என்று சொல்கிறார். அந்த தகப்பனுக்கு ஒரு ஆவிகளை குறித்து ஒரு அனுபவம் இருக்கிறது. தகப்பன்மார்களுக்கு, தாய்மார்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளுடைய நடை, உடை, பாவனை, பேச்சுக்கள் எல்லாம் அடையாளம் கண்டு விடுவார்கள். நடையிலே ஒரு வித்தியாசம் இருந்தால் பெற்றோர்கள் கண்டிப்பார்கள். அணிந்து கொள்ளுகின்ற ட்ரெஸ்ஸில் ஒரு வித்தியாசம் இருந்தால் பெற்றோர்கள் கண்டு கொள்வார்கள். பேசுகின்ற வார்த்தைகளிலே மாற்றங்கள் இருந்தால் பெற்றோர்களுக்கு அது நன்றாக தெரியும். இங்கே தன்னுடைய மகனுக்குள்ளாக ஒரு ஆவி அவனை பிடிப்பதை தகப்பன் அறிந்திருக்கிறார். இந்த தகப்பன் என்ன ஜப வீரனா? இந்த தகப்பனுக்கு ஒரு அடையாளம் கண்டுகொள்கிறார். அந்த ஆவி அவனுக்குள்ளாக வரும் பொழுது அவனை ஒன்று கசக்கி பிழிகிறது. அசுத்தாவியுடைய வேலையே மனிதனுடைய பலத்தை குறைப்பதுதான், மனிதனை பலவீனப்படுத்துவதுதான் அசுத்தாவியுடைய வேலை.
மனிதனை திடமுள்ள ஒரு மனிதனாக, பராக்கிரமசாலியாக, கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வாழ்கின்ற ஒரு மனிதனாக வாழ்வது பிசாசுக்கு பிடிக்காது. எனவே முதலாவது அவனுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த தசைகளிலே இருக்கின்ற, இந்த நரம்புகளிலே இருக்கின்ற, இந்த இரத்தத்திலே இருக்கின்ற, அவனுக்குள்ளாக இருக்கின்ற ஆவியினுடைய பலம், சரீரத்தினுடைய பலம் இரண்டையும் அது முறித்து போடுகிறது. அடுத்தது,
அதை துரத்தி விடும்படி
அவன் அலறுகிறான். அலறுகிறான் என்று சொன்னால், ஒரு ஆவி ஒரு மனிதனுக்குள்ளாக வரும் பொழுது ஒரு பயத்தையும் ஒரு திகிலையும் அது கொடுத்து தன்னை அறியாமலே அவர்கள் சத்தமிடுவார்கள். இதுவும் ஒரு அடையாளம். தேவையில்லாமல் ராத்திரியிலே தூக்கத்திலே சிலர் ஆழ்ந்த நித்திரையிலே ஓ என்று கத்துவார்கள், அலறுவார்கள். இது ஒரு விதமான ஆவியினுடைய கிரியை. மனிதனுடைய நிம்மதிகளை, மனிதனுடைய சந்தோஷத்தை, மனிதனுடைய தைரியத்தை குலைத்து போடுகின்ற ஒரு ஆவியினுடைய ஒரு கிரியை. அவனை வாயிலிருந்து நுரை தள்ளி அவனை தரையிலே தள்ளச் செய்கிறது. மனிதன் திடமாக நின்றால் எதிரிகளை மேற்கொள்ள முடியும். ஆவியுடைய கிரியை என்பது மனிதனை பலவீனப்படுத்தி முதலாவது அவனை தரையிலே தள்ளிவிடும். ஆவிகள் அவனுக்குள்ளாக இருந்து சில ஆவிகள் தானாகவே வெளியே வரும். அதுதான் வாயிலே நுரை தள்ளுவது, எச்சில் வெளியே வருவது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த தகப்பன் நல்ல ஒரு அனுபவசாலியாக மூன்று காரியங்களை சொல்கிறார். ஒன்று, என் மகனுக்குள்ளாக ஒரு ஆவி வருகிறது, அது அவனை அலறச் செய்கிறது, அவனை கீழே தள்ளி வாயிலிருந்து நுரையை கொண்டு வருகிறது. மூன்றாவதாக அவனுடைய சரீரத்தை கசக்கி பிழிகிறது. கசக்கி பிழியும் பொழுது அவன் ஒன்றும் இல்லாதவனாக, சோர்ந்து போனவனாக, பலவீனப்பட்டு அவன் ஒன்றும் செய்ய முடியாதவனாக பலவீனப்பட்டு போகிறான். இதுதான் அசுத்தாவினுடைய கிரியைகளாக, அடையாளங்களாக அந்த தகப்பன் சொல்லுகிறான். ஆனால் இயேசு அந்த பிசாசுக்கு உடனே ஜபிக்கவில்லை. இங்கேயும் ஒரு மனிதன் சீடர்களை குறித்து, இயேசுடைய சீடர்களை குறித்து குற்றப்படுத்துகிறார். உங்களுடைய சீடர்களிடத்தில் நான் கொண்டு வந்தேன், அவர்களால் இதை துரத்த முடியவில்லை என்று சொன்னார். 42ஆம் வசனத்தை நான் வாசித்து பார்க்கணும் என்று சொன்னால், அந்த வாலிபனை இயேசுவின் கிட்டே அழைத்து வரும் பொழுது
அவன் சமீபித்து வருகையில் பிசாசு அவனை கீழே தள்ளி
அவன் சமீபத்து வருகையில் பிசாசு அவனை கீழே தள்ளி அலைக்கழித்து
அலைகழித்து இயேசு அந்த அசுத்த ஆவியை அதட்டி
இயேசு அந்த அசுத்தாவியை அதட்டி
இளைஞனை குணமாக்கி அவன் தகப்பனிடத்திலே அவனை ஒப்புக் கொடுத்தார்.
இளைஞனை குணமாக்கி அவன் தகப்பனிடத்திலே அந்த வாலிபனை ஒப்பு கொடுத்தார். இயேசுவின் கிட்டே அந்த வாலிபனை அழைத்து வரும் பொழுது இயேசு ஜபிக்கவில்லை.
இயேசு எடுத்த உடனே அதட்டவில்லை. இயேசுவினுடைய பிரசன்னத்திற்குள்ளாக, இயேசுவின் மீது இருந்த அபிஷேகத்திற்குள்ளாக அவன் இயேசுவின் கிட்டே வரும் பொழுது அவனுக்குள் இருந்த ஆவி அவன் சரீரத்திலிருந்து வெளியே வர ஆரம்பித்தது. சில சபைகளுக்குள்ளாக சிலர் வரும் பொழுது அவர்கள் தானாகவே ஆட ஆரம்பித்து விடுவார்கள் அல்லது மயங்கி கீழே விழுந்து விடுவார்கள். இங்கே அலைக்கழித்து அவனை கீழே தள்ளினது என்று சொல்கிறார். இயேசு பிடித்து தள்ளவில்லை, தகப்பன் பிடித்து தள்ளவில்லை, மற்ற சீடர்கள் அங்கே தள்ளவில்லை. மாறாக இயேசுவின் மீது இருந்த ஒரு அபிஷேகம், இயேசுவோடு கூட இருந்த பரலோக ராஜ்யத்துடைய பிரசன்னம் அசுத்தாவிகள் இயேசுவுக்கு கிட்டே வருவதற்கு இடம் கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு வல்லமையின் அபிஷேகம் இயேசுவை சுற்றி இருந்தது, இயேசுக்குள்ளாக இருந்தது. இயேசு எப்பொழுதுமே இயேசுவை போல ஒரு விசேஷித்த பரலோக ராஜ்யத்துடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஊழியக்காரர்களாகிய நாம், விசுவாசிகளாகிய நாம், ஊழியம் செய்ய ஆசைப்படுகின்ற நாம் பரலோக ராஜ்யத்துடைய பிரசன்னத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையின் அபிஷேகத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இப்படிப்பட்ட விடுதலை பூரணம் பிசாசை எதிர்க்கின்ற வல்லமைகள் மனிதனுடையது அல்ல. பிசாசை விரட்டுகின்ற அதிகாரங்கள் மனிதனுக்கு கொடுக்கப்படவில்லை. இரண்டு இடத்திலேயும் இந்த மார்க்கு 9ஆம் அதிகாரமும் சரி, லூக்கா 9ஆம் அதிகாரமும் சரி, அங்கே இரண்டு விதமான குறைபாடுகளை இயேசுவிடத்திலே சொல்லுகிறார். இயேசு அதற்கு என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், விசுவாசம் இல்லாத சந்ததி. ஊழியக்காரர்களை பார்த்து, சீடர்களை பார்த்து விசுவாசம் இல்லாத மாறுபாடான ஒரு சந்ததியே என்று சொல்லுவார். மாறுபாடு என்று சொன்னால் இருமனம் கொண்டவர்கள். ஒன்று ஊழியமும் செய்ய வேண்டும், சொந்த தொழிலையும் செய்ய வேண்டும். ஒன்று ஊழியமும் செய்ய வேண்டும், சினிமாவிலும் நடிக்க வேண்டும். ஒன்று ஊழியமும் செய்ய வேண்டும், வட்டிக்கு பணம் கொடுக்க வேண்டும். ஊழியமும் செய்ய வேண்டும், மற்றவர்களைப் போல நல்ல பவுடர்லாம் போடணும். நாம் ஊழியமும் செய்ய வேண்டும், மற்றவர்களைப் போல நடனமும் ஆட வேண்டும். ஊழியமும் செய்ய வேண்டும், மற்றவர்களைப் போல இந்த உலகத்தை நன்றாக அனுபவிக்க வேண்டும். பாருக்கு போகணும், விஸ்கி குடிக்கணும், பிராண்டி குடிக்கணும், பீடி குடிக்கணும், சிகரெட் குடிக்கணும். இரண்டுக்கும் இடம் கொடுக்கின்ற சில ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மாறுபாடான ஒரு சந்ததியினுடைய சீடர்களாக இருப்பதை இயேசு பகிரங்கமாக சொல்லுகிறார். விசுவாசம் இல்லாத மாறுபாடான ஒரு சந்ததி என்று சொல்லுவார். எப்படிப்பட்ட சந்ததி உள்ளவர்களாக நாம் இருக்கிறோம்? இன்றைக்கும் அநேக சபைகளுக்குள்ளாக பல ஆண்டுகளாக சில ஆண்களுக்குள்ளாக சில பெண்களுக்குள்ளாக விரட்ட முடியாத பிசாசுகள், தீர்க்க முடியாத நோய்கள், அழிக்க முடியாத வியாதிகளை கொண்டவர்கள் இன்றைக்கும் அதே சபைக்குள்ளாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குள் இருக்கின்ற ஒரு நம்பிக்கை, என்றைக்காவது ஒரு நாள் கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுப்பார், இந்த வியாதியிலிருந்து இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார், இந்த பிசாசின் பிடியிலிருந்து கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று சொல்லி பல ஆண்டுகளாக சபைக்குள்ளாக வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சபை இப்படிப்பட்டவர்களுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறது? சபையினுடைய தலையாக இருக்கிற கிறிஸ்துவும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். சபையினுடைய தலையாக இருக்கிற கிறிஸ்துவுடைய ஊழியக்காரருக்கும் அது நன்றாக தெரியும். சில ஊழியக்காரர்களுக்கு வேதனைகள் உண்டு. ஐயோ, இந்த விசுவாசி இத்தனை ஆண்டு காலமாக என்னிடத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு பணங்களை மருந்து மாத்திரைக்கு செலவு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள், நானும் பல ஆண்டுகளாக ஜெபித்துக் கொண்டுதான் இருக்கிறேன், ஆனால் அவர்களுக்கு அந்த குறிப்பிட்ட ஒரு வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்கவில்லையே என்று சில ஊழியக்காரர்கள் உபவாசித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில ஊழியக்காரர்கள் தன்னுடைய விசுவாசிகளை பார்த்து, இந்த மகனுக்குள்ளாக இந்த மகளுக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு ஆவி இருக்கிறதே, அதை ஏன் என்னால் விரட்ட முடியவில்லை, ஏன் அந்த ஆவி இன்னும் என்னுடைய சபைக்குள்ளாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறது என்று வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நாம் கேட்க வேண்டியது கர்த்தரும் அதிபதியுமான இயேசுவினிடத்தில் நாம் கேட்க வேண்டியதை கர்த்தரும் இந்த உலகத்தின் ஜீவாதிபதியுமான ஆவிகளின் பேரில் அதிகாரமுடைய இயேசுவினிடத்திலே நம்முடைய முழு இருதயத்தை திறந்து கொடுத்தால் கண்டிப்பாக அவர் நீங்கள் உள்ளத்திலே நினைத்துக் கொண்டிருக்கின்ற மற்றவர்களுக்கு சுகம், மற்றவர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த எண்ணங்களை கர்த்தர் தானாகவே இறங்கி வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இயேசுவை தேடி வந்து வேண்டிக் கொள்ளுகின்ற எல்லோருக்கும் இயேசு நன்மை செய்கிறவராக இன்றைக்கு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசுவிடத்தில் வந்து உங்களுடைய குற்றக்குறைகளை சொல்லுங்கள். இயேசுவிடத்தில் வந்து உங்களுடைய தேவைகளை சொல்லுங்கள். அப்பொழுது நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உங்கள் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். நல்ல உள்ளம் கொண்ட தமிழக மக்களே, இந்திய மக்களே, நல்ல பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீதிமான்களே, பரிசுத்தவான்களே, நான் இந்த மதத்திலே இருக்கிறவர்களை மாத்திரம் பார்த்து நான் பேசவில்லை. எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்காக நான் ஒரு கூக்குரலை கொண்டு வருகிறேன். என்னுடைய வாலிப நாட்களிலிருந்து முதல் ஊழியமாக கர்த்தர் எனக்கு கொடுத்தது தொழுநோயாளிகளுக்கு உதவி செய்வது. இந்த தொழுநோயாளிகளுடைய சரீரங்களிலே காணப்படுகின்ற புண்களுக்கு காயங்களை கட்டுவது, மருந்து மாத்திரைகளை கொடுப்பது, இந்த ஊழியத்தை நான் செய்து வருகிறேன். இது ஒரு சோசியல் கன்சர்ன் என்று சொல்வார்கள். இது ஒரு லெப்ரசி மெடிக்கல் கேர். இந்த ஊழியத்தை தனி ஒரு மனிதனாக என்னால் செய்ய முடியாது. இவ்வளவு காலம் செய்து வந்தேன், இனியும் செய்வேன். உங்களுடைய உதவியும் எனக்கு தேவையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அநேக தொழுநோயாளிகளுக்கு கைகளிலே விரல்கள் கிடையாது, பாதங்களிலே விரல்கள் கிடையாது. வாலிப வயது வரை அவர்கள் ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்க அல்லது கல்லூரிகளிலே படித்திருப்பார்கள். இந்த தொழுநோய் என்பது 45 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் அது வர ஆரம்பிக்கும். பெற்றோர்கள் தொழுநோயாளியாக இருந்தாலும் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். ஆனால் அவருடைய இரத்த அணுக்கள் இந்த வாலிபர்களுக்குள்ளாக 45 வயதுக்கு மேல் அல்லது 50 வயதுக்குள் கை கால்கள் சுருங்க ஆரம்பித்துவிடும். அந்த தொழுநோய்க்குரிய அந்த ஸ்கின் சேஞ்சஸ், கலர் சேஞ்சஸ், தோல் நிறம் மாறுவது, முகத்தோற்றம் மாறுவது, விரல்கள் சுருங்குவது, கால்களிலே அந்த லெப்ரசி வருவது எல்லாம் நன்றாக வெளிப்படும். எனவே இந்த வாலிபர்களாக இருந்தாலும் தொழுநோயாளிகள் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடத்திலே இவர்களும் போய் அந்த காலனியிலே ஒன்றாக வாழ்ந்து விடுவார்கள். இந்தியா முழுவதும் இருக்கின்றவர்கள் தமிழ்நாட்டிலே அநேகர் இருக்கிறார். இந்தியாவில் இருக்கிற பல மொழி பேசுகின்றவர்கள் இந்த தொழுநோயாளிகளுடைய காலனிகளிலே ஒன்றாக இணைந்து விடுகிறார். பல மொழி பேசுகின்றவர்கள், பல ஜாதி கொண்டவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள். இந்த தொழுநோயாளிகள் பிறப்பிலே பணக்காரர்களாக இருப்பார்கள். அவர்கள் வீடுகளிலே அவர்களை சேர்க்காததினாலே இந்த மலை அடிவாரங்களிலே, காலனிகளிலே இவர்களும் ஏழையாக வந்து விடுகிறார்கள். எனவே அவர்களுக்கு நாட்கள் தோறும் தேவையான ஆதாரங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள்ளாக தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கு தேவையான அந்த அரிசி, அந்த பருப்பு, அந்த எண்ணெய், அவைகள் எனக்கு தேவையாக இருக்கிறது. மருந்து மாத்திரை அவசியம், கட்டாயம். புண்கள் ஆறுவதற்கு, புண்கள் பெரிதாக வளராமல் இருப்பதற்கு தடுப்பு மருந்து, பிரிவென்ஷன் மெடிசன் என்று சொல்வார். அவைகளும் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. எனவே காலங்கள் மாறும் பொழுது தலைவலி, ஜுரம், வயிற்றுப்போக்கு இவைகளும் வரும். அந்த விதமான மாத்திரைகளும் காலத்திற்கேற்ற மாத்திரைகளும் எனக்கு தேவை. எனவே பேராசிட்டமால், ஆன்டிபயாட்டிக், அமாக்சலின், பேண்டேஜ், காட்டன் இவைகளை நீங்கள் வாங்கி என்னுடைய விலாசத்திற்கு நீங்கள் பார்சலாக அனுப்புங்கள். அதை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். முடியாதவர்கள் எங்களுக்கு அனுப்ப தெரியாது, நாங்கள் பட்டன் செல்போன் தான் வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து இங்கே காட்டப்படுகின்ற விலாசத்திற்கு நீங்கள் மணி ஆர்டர் அனுப்புங்கள் அல்லது கூகுள் பேயில் அனுப்புங்க. கடைகளில் கொடுத்தால் அவர்கள் அனுப்புவார்கள். இந்த உதவிகளை நீங்கள் பணமாகவோ பொருளாகவோ எனக்கு ஒத்தாசையாக இருந்தால் கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையின்படி ஏசாயாவின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்கின்ற கர்த்தரின் கூக்குரலுக்கு நாம் பதில் கொடுக்கின்ற பிள்ளைகளாக, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கின்றவர்களாக, கீழ்ப்படிகிறவர்களாக இருக்கிறோம் என்பதற்கு இந்த உதவிகளை நான் உங்களிடத்தில் கேட்கிறேன். உதவிகளை செய்யுங்கள். கர்த்தருடைய ராஜ்யம் உங்களுடைய வீடுகளுக்குள்ளாக கடந்து வரும். கர்த்தருடைய ஆவியானவர் சந்தோஷப்படுவார், பிரியப்படுவார். அப்பொழுது நீங்கள் ஏறெடுக்கிற ஜபங்களுக்கு இரட்டத்தனையான பதில்களை கொடுத்து உங்களுக்கு மகிமையின் மேல் மகிமையும், சந்தோஷத்தின் மேல் சந்தோஷத்தையும், சமாதானத்தின் மேல் சமாதானத்தையும், உங்கள் தொழிலை விருத்தி அடைய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே.